சர்வதேச யோகா தினத்தின் பதினோராவது ஆண்டு நிறைவையொட்டி ஐக்கிய நாடுகள் சபையில் ஐரோப்பிய தலைமையகமான ஜெனீவாவின் அரண்மனையில் ஒரு தெய்வீக நிகழ்வு நடத்தப்பட்டது. ஜெனீவாவிற்கான இந்தியாவின் நிரந்தர தூதரகம் மற்றும் பிரம்மகுமாரிகளின் கூட்டு ஆதரவின் கீழ் இரண்டு நாள் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஜூன் இருபது அன்று பிரம்மகுமாரிகள் அமைப்பின் கூடுதல் தலைமை நிர்வாகி பி கே ஜெயந்தி தீதி அவர்களுக்கும் முன்னாள் பிபிசி பத்திரிகையாளர் பிலிப்பா பிளக்ஸாவுக்கும் இடையே "Emotional Care in a World in Crisis" என்ற தலைப்பில், அதாவது நெருக்கடியான உள்ள இந்த உலகிய சூழ்நிலையிலே உணர்ச்சி பூர்வமான சுயத்தை எப்படி நாம் பராமரிப்பது என்ற தலைப்பில் ஒரு ஆழமான கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் நானூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளும் இளைஞர் பிரதிநிதிகளும் மற்றும் பிரமுகர்கள், விருந்தாளிகளும் கலந்து கொண்டனர். இந்த காலகட்டத்திலே பி கே ஜெயந்தி தீதி மூன்று முறை ராஜயோக தியானத்தையும் நடத்தினார். ஜூன் இருபத்தி ஒன்று அன்று ஜெயந்தி தீதியின் வழிகாட்டுதலின் கீழ் பழமையான அந்த ராஜயோகம், பிராணாயாமம், ஓம் ஒலி மற்றும் ஆசனங்கள் மூலமாக ஆன்மீக எழுச்சியின் அனுபவம் வழங்கப்பட்டது. இதிலே பங்கு பெற்றவர்கள் இது ஒரு தெய்வீக அனுபவம் என்றும் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அனுபவம் என்றும் வர்ணித்தார்கள். இந்தியாவின் நிரந்தர மிஷன் இதை இதுவரை இல்லாத சிறந்த யோக தினம் என்றும் அழைத்தது. இந்த நிகழ்வில் முக்கியமான ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி திரு அரிந்தம் பாக்சி, அவரது மனைவி திருமதி அன்யா பாக்சி, சர்வதேச தொழிலாளர்கள் அமைப்பின் துணை இயக்குனர் ஜெனரல் திருமதி செல்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். ட்ரேக் மற்றும் உலக சுகாதார அமைப்பின் உதவி இயக்குனர் ஜெனரல் டாக்டர் யுகேகோ நகதானி ஆகியோரும் கலந்து கொண்டு பிரம்மகுமாரிகளை பாராட்டினார்கள்.